நானே நன்னா.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் கருப்பம்பாராங்காரு பம்பாராங்காரு பேசாமி இங்கே கார்மேகம் போல வாராங்காரு பேசாமி.
ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் வெள்ளம் நல்ல குதிரையிலே கருப்பசாமி இங்கே வீதி விளையாடி வராங்காரு பேசாமி.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் சட்டம் நல்ல குதிரையிலே கருப்பசாமி இங்கே சதுராடி வர்றாம் பாரு கருப்பசாமி.
ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆசைதார் பம்பன் நல்ல சத்தத்துக்கே கருப்பசாமி இங்கே பாய்ந்தோடி வர்றாம் பாரு கருப்பசாமி.
ஏய் ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆசைதார் உடுக்க நல்ல சத்தத்துக்கே கருப்பசாமி இங்கு உருண்டோடி வர்றாம் பாரு கருப்பசாமி.
ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆசைதார் வீ தருவா கையெடுத்து கருப்பசாமி இங்கே விளையாடி வர்றாம் பாரு கருப்பசாமி.
ஏய் ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆசைதார் கருணாய கூட்டிக்கிட்டே கருப்பசாமி இங்கே காவல் காக்க வராம் பாரு கருப்பசாமி.
ஏய் நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் அதோ வர்றா இதோ வர்றா.
கருப்பசாமி
செய்தார் அதோ வர்றா இதோ வர்றா.
கருப்பசாமி
செய்தார் ஆடி வர்றாம் பாடி வர்றா.
கருப்பசாமி
செய்தார் சட்ட நல்ல குதிரையிலே செய்தார் சதுராடி வர்றாம் பாரு.
கருப்பசாமி கருப்பசாமி
செய்தார் வெள்ள நல்ல குதிரையிலே செய்தார் விளையாடி வர்றாம் பாரு.
கருப்பசாமி கருப்பசாமி
செய்தார் சாந்து பட்டு குதிரை
கருப்பசாமி
இங்கு சதுராடி வர்றாம் பாரு.
கருப்பசாமி
செய்தார் குண்டு தடி கையில் எடுத்து செய்தார் குதிச்சோடி வர்றாம் பாரு.
கருப்பசாமி கருப்பசாமி.
செய்தார் நானே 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 நன்னா தனே நானே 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 நன்னா.
ஐயா கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் மேகம் போல வரம் கருப்பசாமி.
இசையாராத்தேகே நேகிலகே கருப்பசாமி உனக்கு ஆடு வெட்டி பொங்கலிட்டோம் கருப்பசாமி.
ஏய், வீச்சருவா கையில் எடுத்தா கருப்பசாமி, அங்கே வீதி விளையாடி வராங்க கருப்பசாமி.
ஆசைதார் குலத்துக்கு நேர்கிழக்கே கருப்பசாமி உனக்கு கோழி வெட்டி பொங்கலிட்டோம் கருப்பசாமி.
ஏய், மன்னல்ல சத்தத்துக்கு கருப்பசாமி, அங்கே வாய்ந்தோடி வர மாதிரி கருப்பசாமி.
ஆசைதார் வீச்சருவா கையில் எடுத்தே கருப்பசாமி இங்கு விதி விலை அடி வரம் கருப்பசாமி.
ஏய், உனக்கு நல்ல சத்தத்துக்கு உருண்டோடி வர மாதிரி கருப்பசாமி.
ஆசைதார் நல்ல குதிரையிலே கருப்பசாமி இங்கே குருத்தோடி வரம் வரே கருப்பசாமி.
ஏய், கோபேட்டே நான் நினைச்சாங்க கருப்பசாமி, அங்கே குலகையிட்டே வர மாதிரி கருப்பசாமி.
ஆசைதார் நாய கோட்டைக்கிட்டே கருப்பசாமி இங்கு சதிராடி வரம் வரே கருப்பசாமி.
கருப்பசாமி, அங்கே மாளிகை கைங்க கல்லையோ கருப்பசாமி.
ஆசைதார் நல்லா கூப்பிடவே கருப்பசாமி இங்கு ஏறெடுத்து பார்க்கலையோ கருப்பசாமி.
கருப்பசாமி, அங்கே குதிச்சோடி வர மாதிரி கருப்பசாமி.
ஆசைதார் நல்லா சத்தத்துக்கே கருப்பசாமி இங்கே பயந்தோடி வரம் வரே கருப்பசாமி.
கருப்ப மாறாங்க கருப்ப மாறாங்க கருப்பசாமி, அவன் மேகம் போல வராங்க கருப்பசாமி.
ஆசைதார் வெள்ள நல்லா குதிரையிலே கருப்பசாமி இங்கே வீதி விளையாடி வர கருப்பசாமி.
கருப்ப மாறாங்க கருப்ப மாறாங்க கருப்பசாமி, அவன் மேகம் போல வராங்க கருப்பசாமி.
ஆசைதார் கூப்பிட்டே நான் நினைக்க கருப்பசாமி இங்கே குதிச்சோடி வருமையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஆந்தையா தத்தி.
தோம் தகுதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.